எனக்கு சீசனில் இந்த மரத்துலேருந்து எடுத்ததுனால இவ்வளோ கிடச்சிது. இவ்வளோ முருங்கை பிஞ்சு கிடைக்கலன்னா கூட ஒரு 2 முருங்கை பிஞ்சு கிடச்சதுன்னா கூட நீங்கள் soup வச்சு குடிக்கலாம். அந்த 2 முருங்கை பிஞ்சு போட்டால் கூட அந்த soup வந்து அவ்வளோ சத்தானதாக இருக்கும். இந்த முருங்கை பிஞ்சு நீங்கள் நாரெல்லாம் உரிக்கவே தேவையில்லைங்க. அப்படியே நீங்கள் பீன்ஸ் எல்லாம் கட் பண்ணுற மாதிரி பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் நீளமான துண்டுகளாகவே வச்சுருக்கேன். நீங்கள் இன்னும் பொடியாக நறுக்கணுன்னா கூட நறுக்கிக்கலாம். இல்லை உங்கள் வீட்டில் அந்த பிஞ்சை சாப்பிட மாட்டாங்க அப்படின்னா அந்த வெறும் soup மட்டும் எடுத்து கொடுக்கறதுனா நல்லா பொடியாகவே நறுக்கி போட்டுடுங்க. வடித்தா உங்களுக்கு அதில் இருக்கிற நல்ல சத்தெல்லாம் ஃபுல்லாமே அந்த சூப்பில் இறங்கியிருக்கும். இப்போ ஒரு 5-6 சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். எத்தனை பேருக்கு சூப்பு வைக்க போகிறோமோ ஆளுக்கு ஒரு தக்காளி அப்படிங்கிற விதத்தில் எடுத்துக்கலாம். இல்லை ஆளுக்கு பாதி தக்காளி அப்படிங்கிற விதத்துலையும் எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து கொஞ்சம் நாட்டு தக்காளி போட்டிங்கன்னா கொஞ்சம் புளிப்பு சுவையோட soup நல்லாயிருக்கும். இல்லை நீங்கள் வந்து பெங்களூர் தக்காளி கூட போட்டுக்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு அதில் வெங்காயத்தை மட்டும் உள்ளே போட்டுக்கலாம். அது கூட கொஞ்சோண்டு கருவேப்பிலை, அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், பூண்டு ஒரு 4 பல் போட்டுக்கலாம். பூண்டு சின்னதும் பெருசுமாக இருக்கிறதுனால நான் இவ்வளோ எடுத்திருக்கேன். பெரிய பல்லாக இருந்ததுன்னா நீங்கள் ஒரு 4 பல் போட்டால் கூட போதும். இஞ்சி ஒரு இந்த அளவுக்கு துண்டு, இந்த அளவுக்கு கொஞ்சம் நல்லா காரமாக இருக்கும். இந்த அளவுக்கு வேண்டாம் அப்படின்னா, காரம் ரொம்ப ஜாஸ்தியாக வேண்டாம் அப்படின்னா கொஞ்சம் கம்மியாகவே எடுத்துக்கோங்க. 1 டீஸ்பூன் தனியாக போட்டுக்கலாம். இதையெல்லாம் ஒன்றா சேர்த்து கொஞ்சோண்டு தண்ணி விட்டு நல்லா விழுதாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ ஸ்டவ்வில் ஒரு பாத்திரம் வச்சுக்கிறேன். இது டைரெக்டாக நீங்கள் குக்கரில் கூட வதக்கலாம். என்னோடய குக்கர் கொஞ்சம் ஹைட்டாக இருக்குது. அதில் வீடியோ எடுக்கிறதுக்கு எனக்கு ஃபோக்கஸ் பண்ண முடியல. அதனால் நான் வந்து தனியாக பாத்திரத்தில் வதக்கிட்டு அதில் சேர்த்துக்க போகிறேன். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றுறேன். நல்லெண்ணெய் ஊற்றுறது தான் ரொம்ப நல்லது. நீங்கள் தேங்காய் எண்ணெய் ஊற்றி கூட செஞ்சுக்கலாம். கொஞ்சம் வெண்ணெய் கூட போட்டு வதக்கிக்கலாம். நான் இப்போ வெறும் நல்லெண்ணெய் மட்டும்தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ ஒரு 7-8 சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். நல்லா பொடியாக நறுக்கி வச்சுட்டு அதை இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் எல்லாம் நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக ஆனதுக்கப்புறமா நறுக்கி வச்சுருக்கேன் இந்த தக்காளி அதில் சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா சாஃப்டாகிற வரைக்கும் வதங்கிட்டு இருக்கட்டும். குக்கரில் நம்ம நறுக்கி வச்சுருக்கிற இந்த முருங்கைக்காவை போட்டுக்கலாம். இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்க்குறேன். தேவையான அளவுக்கு உப்பு. இந்த அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை இதில் சேர்த்துக்கலாம். இந்த வதக்கி வச்சுருக்கிற இந்த வெங்காயம் தக்காளியை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம்.
இந்த தக்காளி வெங்காயம் வதக்கின பாத்திரத்துலேயும் கொஞ்சம் தண்ணி விட்டு கொஞ்சம் அலசி இதில் ஊற்றிட்டேன். நான் இந்த அளவுக்கு ஒரு 5 கப்பு தண்ணி ஊற்றுறேன். ஏன்னா 5 கப்பு ஊற்றுனா தான் அது கொதித்து எல்லாம் முடித்து வரும்போது உங்களுக்கு வந்து 4 கப்பு கிடைக்கும். இப்போ எல்லாத்தையும் மசாலா எல்லாம் போட்டிருக்கோம் இல்லைங்களா, வதக்கின தக்காளி மசாலா எல்லாம் இருக்குது. அதெல்லாம் எல்லாம் நல்லா கலங்குற அளவுக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு கலக்கி விட்டுக்கலாம். கலக்கி விட்டுட்டு குக்கரை மூடி விசில் போட்டுடலாம். விசில் வந்து ஒரு 4-5 விசில் நல்லா விடணுங்க. அப்போ தான் அந்த முருங்கைக்காய் நல்லா வெந்து சாஃப்டாக இருக்கும். அந்த முருங்கைக்காயில் இருக்கிற சத்தெல்லாமும் சூப்புக்கு இறங்கும். இப்போ ப்ரெஷர் போயிடுச்சு, இதை திறக்கலாம். பார்த்திங்கன்னா முருங்கைக்காயெல்லாம் நல்லா வெந்திருக்கும். சூப்பு இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இப்போ ஓப்பன் பண்ணி அப்படியே குடித்தோன்னா அது கொஞ்சம் பச்சை வாசனை அடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுடலாம் இந்த மாதிரி. உப்போ காரமோ பத்தலை அப்படின்னா மிளகுத்தூளோ உப்போ போட்டுக்கோங்க. இது கொதிக்க விட்டதுக்கப்புறம் எடுத்திங்கன்னா சூப்பு ரெடி. இந்த சூப்போட வாசனை பார்த்திங்கன்னா ரோட்டோர கடை மஷ்ரூம் சூப் மாதிரி அப்படி ஒரு கம கமான வாசனை இருக்கும். நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்களேன், கண்டிப்பாக சொல்லுவீங்க. இந்த சூப் வந்து சளி காய்ச்சலுக்கெல்லாம் ரொம்ப நல்லதுங்க. இப்போ இருக்கிற சூழ்நிலையில் நம்ம இந்த மாதிரி சூப்பெல்லாம் செஞ்சு சாப்பிட்டோன்னா நோய் எதிர்ப்பு சக்தி நல்லா பெருகும். மேலும் இப்போ இருக்கிற சூழ்நிலை மட்டும் இல்லாமல் இனி வரப்போகிற குளிர்காலத்துக்கும் இது ரொம்ப நல்ல சூப். முருங்கை பிஞ்சு கிடைக்கும் போதெல்லாம் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. உங்கள் வீட்டில் முருங்கை மரம் இல்லைன்னா கூட நீங்கள் தொட்டியில் கூட முருங்கை மரம் வச்சு வளர்த்துக்கலாம். செடி முருங்கைன்னு கிடைக்கிது, அது நீங்கள் விதை போட்டால் கூட சீக்கிரமாகவே உங்களுக்கு காய் வந்துடும். ஏன்னா ஒரு 6 மாதம் ஆகும் காயெல்லாம் வர்றதுக்கு. இந்த சூப் நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருந்தது அப்படின்னு நம்ம கமெண்ட் பாக்ஸில்.